ஹாய் நண்பர்களே, வணக்கம். நமது சேனலின் வாழ்க்கை வரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ உள்ளே போகலாம். நீ நல்லவனா இருந்தாலும் வாழ்க்கை ஏன் உன்ன மட்டும் அதிகமா சோதிக்குது? யாருக்கும் கெடுதல் நினைக்கல, யாரையும் ஏமாத்தல, உழைச்சு வாழ்ந்தா போதும்னு நினைச்சேன். ஆனா வாழ்க்கை திரும்ப திரும்ப உன்னை காயப்படுத்துதே. இதுக்கு பதில் நீ பாவம் செய்திருக்கேன்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா அது முழு உண்மை கிடையாது. உண்மையிலே நல்லவர்களுக்கு கஷ்டம் வருவதற்கு காரணம் கர்மா. ஆனா மக்கள் நினைக்கிற கர்மா இல்ல. இதுக்கு மூன்று ரகசிய விதிகள் இருக்கு. கர்மாவின் முதல் விதி, நல்லவன் என்றால் தண்டனை இல்லை, தயாரிப்பு. நீ நல்லவன் என்றால் உன் வாழ்க்கை எளிதா இருக்கும் அப்படின்னு கர்மா எங்கேயும் சொல்லல. நல்ல மனசு இருக்கிறவங்க பெரிய விஷயங்களை தாங்கும் சக்தி உள்ளவங்க. அதனாலதான் வாழ்க்கை அவர்களை முதலில் சோதிக்குது. இது தண்டனை கிடையாது, அப்கிரேட் ப்ராசஸ். மண்ணில் அழுத்தமா இருக்கிற விதைதான் வலுவான மரமா மாறும். கர்மாவின் இரண்டாவது விதி, நீ செய்ததல்ல, நீ சகித்தது. பல நேரம் நீ யாருக்கும் கெடுதல் செய்யல, ஆனா நீ உன்னையே கெடுத்துக்கிட்டு இருப்பாய். அதிகமா மன்னிச்ச, அதிகமா பொறுத்துக்கிட்ட, அதிகமா சரின்னு சொல்லிட்ட. கர்மா கேக்குது, நீ எதுக்கு இவ்வளவு சுமக்கிற? அந்த சுமை உடைக்கத்தான் கஷ்டம் வருது. கஷ்டம் உன்னை அழிக்க வரல, உன்னை எல்லை போட சொல்ல வருது. கர்மாவின் மூன்றாவது விதி, தாமதமான நீதி, மறந்த நீதி அல்ல. நல்லவங்க பாதிக்கப்படுற மாதிரி தெரியும், கெட்டவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா கர்மா ஸ்டாப் வாட்ச் வைச்சு வேலை பண்ணாது, அது பேலன்ஸ் ஷீட் வைச்சு வேலை பண்ணும். உனக்கு இப்ப வர்ற கஷ்டம் பின்னால உன் வாழ்க்கையையே காப்பாத்தும். சில பாடங்கள் மெதுவாதான் வரும், ஆனா வந்தா முழுசா மாற்றும். உண்மை என்ன தெரியுமா? நீ நல்லவன் என்பதால தான் உன் வாழ்க்கை இப்ப கடினமாயிருக்கு. நீ பலவீனமாயிருந்தா வாழ்க்கை உன்னை விட்டிருக்கும். ஆனா நீ வலுவானவன், அதனாலதான் இந்த பாதை. இப்ப நீ அழுறியா, களைப்பா இருக்கியா, விட்டுடலாம்னு தோணுதா? ஒரு விஷயம் நினைச்சுக்கோ, கர்மா உன்னை தண்டிக்கல, உன்னை உருவாக்குது. இன்னும் கொஞ்சம் பொறு, இந்த கஷ்டம் உன் கதையில கடைசி சாப்டர் இல்ல. நல்லவருக்கு கஷ்டம் வருது, ஏன்னா அவன் வாழ்க்கையை மாற்ற சக்தி உள்ளவன். நல்ல மனசுக்கு ஏன் இவ்வளவு வலி? ஒரு கிராமம். அங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மனிதன் இருந்தான். பெயர் யாரும் பெருசா சொல்ல மாட்டாங்க. அவன் நல்லவன், அவ்வளவுதான் அவனுக்கு அடையாளம். யாராவது பசியோட வந்தா நான் சாப்பிட்ட பிறகு வாங்கன்னு அவன் சொன்னதே இல்ல. அவனுக்கு இல்லாத நாள்களிலும் அவன் கை காலியாக இருந்ததே இல்ல. ஆனா வாழ்க்கை மட்டும் அவனுக்கு எப்பவும் காலியாகத்தான் இருந்தது. கஷ்டம் தொடங்கும் இடம். அவனோட அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டார். அம்மாவும் உடம்பு சரியில்ல. படிக்கணும்னு நினைச்சான். ஆனா குடும்பம் அவனை வேலைக்கு அனுப்பிச்சு. நல்லது பண்ணா நல்லது நடக்கும், அம்மா சொல்லிக் கொடுத்த ஒரே பாடம். அவன் நம்பினான், முழுசா நம்பினான். நல்லதுக்கு பதிலா வலி. வேலை பார்த்த இடத்துல முதலாளி ஏமாற்றினார், சம்பளம் குறைச்சார். அவனோ சத்தம் போடல. பாவம் சார், அவன் சொன்ன ஒரே வார்த்தை. அதே நல்ல மனசால நண்பன் பணம் வாங்கினான், திருப்பி தரல.
அதே நல்ல மனசால ஒருத்தி காதல் சொன்னாள். அவனை பயன்படுத்திக்கிட்டு போயிட்டாள். ஒவ்வொரு முறையும் அவன் ஒரே கேள்விதான் கேட்டான். என்ன தவறு செய்தேன்? ஒரு நாள், ஒரு இரவு, எல்லாம் உடையும். ஒரு இரவு மழை பெய்துகிட்டு இருந்தது. அவன் சாலையோரம் உட்கார்ந்திருந்தான். கண்களில் கண்ணீர் இல்லை. அதுக்கு கூட சக்தி இல்ல. அவன் வானத்தை பார்த்து சொன்னான், கடவுளே, நான் யாருக்கும் கெடுதல் செய்யல. ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி சோதனை? அந்த நொடியில் அவனுக்கு பின்னால ஒரு முதியவர் குரல், ஞானியின் வார்த்தைகள். நல்லவங்க கேட்கிற ஒரே கேள்வி இதுதான். அவன் திரும்பி பார்த்தான். ஒரு வயதான மனிதன், முகத்தில் அமைதி. அவர் சொன்னார், நீ நல்லவன்தானே? ஆமாம். அதனாலதான் உனக்கு கஷ்டம். அவன் ஷாக். கஷ்டம் தண்டனை இல்லை, அது தேர்வு. கர்மாவின் உண்மை. அந்த முதியவர் சொன்னார், உலகத்துல இரண்டு பேர்தான் அதிகம் சோதிக்கப்படுவாங்க. ஒரு கெட்டவன், ஒரு நல்லவன். கெட்டவனை அவன் செய்த பாவம் சுடும். நல்லவனை அவன் உள்ள சக்தி சுடும். நீ பலவீனமாயிருந்தா வாழ்க்கை உன்னை விட்டிடும். ஆனா நீ வலுவானவன். அதனாலதான் இந்த பாதை. மாற்றம். அந்த நாளுக்குப் பிறகு அவன் மாறினான். நல்லவன்தான், ஆனா இனி எல்லாருக்கும் இல்லை. எல்லை போட்டான். சத்தம் போடக் கற்றுக்கொண்டான். இது தவறுன்னு சொல்ல கற்றுக்கொண்டான். அதே வாழ்க்கை, ஆனா இப்ப வேறு மனிதன். முடிவு. வருஷங்கள் கழிச்சு அவன் வாழ்க்கை சரியானது. பணம் வந்தது, மரியாதை வந்தது, அமைதி வந்தது. ஒரு நாள் ஒரு இளைஞன் அவனை கேட்டான், அண்ணா, நல்லவனாயிருந்தா வாழ்க்கை ஏன் இவ்வளவு வலிக்குது? அவன் சிரிச்சான். அதே வார்த்தை சொன்னான், ஏன்னா நல்லவங்க வாழ்க்கையை மாற்ற வர்றவங்க.